Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பால் ரசம் தான் செய்ய போகிறோம். தேங்காய் பால் ரசம் வச்சு செஞ்சு காட்டுங்கம்மா அப்படின்னீங்க. அதனால் இன்றைக்கி தேங்காய் பால் ரசம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பால் ரசம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கட்டி பால் வந்து தேங்காய் பால் வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி வந்து ஒரு சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து செகண்டாக எடுப்பில்ல தண்ணி பால், அந்த பால் இது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இந்த தேங்காய் பால் ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. செகண்டாக வைக்கிற தேங்காய் பாலில். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இது சின்னதாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வானலில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் பால் ரசத்துக்கு வெந்தயம் தான் தாளிக்கணும். அதனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்த்தாதாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெந்தயம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப தீயை விட்டுடாதீங்க வெந்தயத்தை, அப்புறம் கசக்கும். லைட்டாக வறுபட்டால் போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணுங்க. அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கினதும் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணியிலே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த புளி தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லாவே இந்த அளவு கொதிச்சதும் நம்ம தண்ணி பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, மஞ்சத்தூள் சேர்த்து அதை சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்ததும் கெட்டி பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அதை ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாங்க. லைட்டாக அப்படியே நுர கட்டி வரும். அப்போ அது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் இந்த மாதிரி கட்டி பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். நல்லா சூப்பராக வந்து தேங்காய் பால் ரசம் கம கமன்னு வாசனையாக நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துலேயே வச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.